நமஸ்தே. இந்த வீடியோவில் ஹிந்தியில் நம்பர்ஸ் இருக்கு இல்லையா, சங்கியா 1 to 100 ஈஸியாக கற்றுக்கலாம். எப்படி கற்றுக்கிறதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த சாங்கை கவனிங்க.
2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13.
இந்த சாங் மூலிமா ஈஸியாக நம்ம 20 வரையும் கற்றுக்கலாம். एक, दो, तीन, चार, पाँच, छः, सात, आठ, नौ, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20. ஓகேவா? एक, दो, तीन, चार, पाँच, छः, सात, आठ, नौ, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20. ஓகேவா? இதை நீங்கள் ஒரு வாட்டி டூ டைம்ஸ் வந்து அந்த சாங்கை கேட்டு ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்துடும். அடுத்தது பார்க்கலாம். தம்பி, திரும்பி பார்க்காத, முன்னாடி இருக்க சாவி எடுத்துகிட்டு பச்சாவுன்னு கத்தாத, சட்டுன்னு இந்த இடத்த விட்டு போயிடு, இந்த மந்திரத்தை சொல்லு. சத்தரசி நப்பே சௌ, சத்தரசி நப்பே சௌ. இதுக்கு தான் இந்த கதை சொன்னேன். தானா தா தம்பி, பீனா பிஸ் தம்பி, தா பி is பிஸ், this திரும்பி பார்க்காத திஸ், சாவி சாலிஸ், பச்சாஸ் பச்சாவுன்னு கத்தாத, சட்டு சட்டுன்னு கிளம்பிடுன்னு சொல்கிறாங்களே அதுதான் சாட் சாட். என்ன மந்திரம்? சத்தரசி நப்பே சவ். என்ன மந்திரம்? சத்தரசி நப்பே சவ். ஓகேவா? புரிஞ்சுதா? இதுதான், இதுக்காக தான் அந்த கதை சொன்னேன். சரியா? இப்போ புரிஞ்சுச்சா? 10, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90, 100. ஓகேவா? புரிஞ்சுச்சா? டென்ஸ் படித்தா அதுக்கு முன்னாடி இருக்க நம்பரை ஈஸியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். சரியா? இப்போ பாருங்கள், அந்த நைன்ஸ் ஆரம்பிக்கிறதுல அந்த எல்லாமே வந்துட்டு நான் இல்லைன்னா உன் அப்படின்ட்டு தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். என்னது? நான் இல்லைன்னா உன், ஞாபகம் வச்சுக்கோங்க. உன் உன் உன்னா பாருங்கள், உன் ஒன்றில் தான் இருக்குது, இல்லை நாலில் ஸ்டார்ட் ஆகும். 9 பாருங்கள், இந்த மட்டும் நவ் ஞாபகம் வச்சுக்கோங்க. நவ் மட்டும் ஞாபகம், அது வந்து இது இல்லை, நவ்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் அந்த பிஸ் பாருங்கள், பிஸ்ஸுலேருந்து இஸ் எடுத்துக்க வேண்டியதான். பிஸ் உன்னீஸ் இஸ் எடுத்துக்கிறாங்களா? பிஸ்லேருந்து இஸ் எடுத்துக்கிறாங்க, திஸ்லேருந்து திஸ் எடுத்துக்கிறாங்க, உன் தீஸ். இந்த லீஸ்லேருந்து உன் தாலீஸ், சாஸ்லேருந்து உன் சாஸ், சாட்டுலேருந்து உன் செட், உன் ஹத்தர். அடுத்தது அஸ்ஸி இருக்கு இல்லையா, அஸ்ஸிலேருந்து நசி. இந்த 89, 99 மட்டும் நீங்கள் வந்து படித்து தான் ஆகணும். நவாசி, நியானபே. नौ, 19, 29, 39, 49, 59, 69, 79, வாசி நியானபே. ஓகேவா? அடுத்தது 21, 23 பார்த்துடலாம். இதில் ஞாபகம் வச்சுக்கிறது பாருங்கள். இ ப த ச ப ச ச அ இப தச்சு பச்சு சாஹா. ஈபா தச்சு பச்சு சாஹா. இதில் பிஸில் இருக்க இஸ் எடுத்துக்கோங்க. திஸ்ஸு திஸ்ஸு தான். சாலிஸில் லிஸ்ஸு, பச்சாஸில் வன்னு பண்ணு, சாட்டில் சட்டு, சத்தரில் ஹத்தர், அசியில் சி. இதெல்லாம் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், எப்பயுமே நம்பர் 1 வந்து ஈயில் தான் ஸ்டார்ட் ஆகும். இது ஈஸ் இல்லையா? ஈஸும் ஈயும் இகீஸ். ஓகேவா? இஸ் இருக்கா? இ இஸ் இகீஸ். பா ஸ்டார்ட் ஆகுது, பாயீஸ். தால தான் ஸ்டார்ட் ஆகும், தேயீஸ். தானா தாவரிசை. சால தான் ஸ்டார்ட் ஆகும், சௌபீஸ். Is ஈஸ்ன்னு முடியுதா? பச்சீஸ். சபீஸ். ஓகே, சத்தாயீஸ், அட்டாயீஸ். சரிங்களா? ஈஸியாக படிச்சிடலாம். இக்கீஸ், பாயீஸ், தேயீஸ், சௌபீஸ், பச்சீஸ், சப்பீஸ், சத்தீஸ், சத்தாயீஸ், அட்டாயீஸ். ஓகேவா? இப்போது நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். திஸ்ஸில் முடியும் இல்லையா? ஈயில் ஸ்டார்ட் ஆகும், திஸ்ஸில் முடியும். ஈயில் ஸ்டார்ட் ஆகி திஸ்ஸில் முடியும். இக்தீஸ். ஈஸியாக இருக்கா? இக்தீஸ், இக்தீஸ், பத்தீஸ். திஸ்ஸில் முடியும் எல்லாமே, திஸ் திஸ்ன்னு முடியும். தா பாருங்க, தா தான் முதல் எழுத்து. தால தைந்தீஸ், சௌந்தீஸ், பைந்தீஸ், சத்தீஸ். These தீஸ்னு முடியும். சவுந்தீஸ், அத்தீஸ். அதே மாதிரி சாலிஸ். சாலிஸ்ன்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா? 40. அதில் இருக்க லிஸ் எடுத்துக்கணும். ஸோ 41, 41 இருக்குது. இக்தாலிஸ், ஈயில் தான் ஸ்டார்ட் ஆகும். இக்தாலிஸ், பயாலிஸ், தைந்தாலிஸ், சவாலிஸ், பவுந்தாலிஸ், छियालीस, சௌந்தாலிஸ், 48. ஓகேவா? இதே மாதிரி தான் எல்லாமே வரும். சரிங்களா? இதே மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணணும். 1 பண்ணு இதெல்லாம் வந்து அதே மாதிரி தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். 51, 53, 54, 55. இதே மாதிரி மீதி இருக்கிறதும் ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? 100 வரையுமே இதே மாதிரி இந்த மெத்தடில் தான் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். தன்யவாத்.